தொட்டபெட்டா காட்சி முனைக்கு செல்லும் நுழைவு பாதை அருகே திடீரென்று பற்றிய காட்டுத்தீ. நீலகிரி மாவட்டத்தின் புகழ்பெற்ற சுற்றுலா தலமான தொட்டபெட்டா சாலை மற்றும் காட்சி முனை சுற்றிலும் வனப்பகுதிகளை கொண்டதாகும். இன்று தொட்டபெட்டா செல்லும் நுழைவு பாதை அருகே திடீரென்று காட்டுத்தீ பற்றியது. காற்றின் காரணமாக மளமளவென எரிய தொடங்கிய காட்டுத்தீயை உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று தீயணைப்பு துறையினர் தீயணைப்பு அலுவலர் ஹரி ராமகிருஷ்ணன் தலைமையில் தீயை அணைக்கும் பணிகளில் ஈடுபட்டனர். அவ்வழியாக செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர் சரவணன் தீயணைப்பு துறையினருடன் இணைந்து தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டார். சுமார் ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு காட்டுத்தீ அணைக்கப்பட்டது. இதன் காரணமாக தொட்டபெட்டா மலை சிகரத்தில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மேலும் பெரும் அசம்பாவிதங்களும் தவிர்க்கப்பட்டது.